அந்த நேரத்துல தனியா, even if they can be with their boyfriend or husband, anybody, பாலியல் இது ரேப் பண்றதுக்கும் இருக்கலாம், பிளஸ் ஆர் நகை திருட்டுக்கும் இருக்கலாம். ஆனா நம்ம தான் 3 பேருமே actually they've got criminal records. அவங்க முதல்ல பண்ண முடிஞ்சது, அந்த பாய் ஃப்ரெண்டால ஒன்றும் பண்ண முடியல. அவனே அட்டாக் பண்ணியிருக்கான், 28 காயத்தோட அவன் படுத்து கிடந்திருக்கான். நேரத்துல போய் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறதும் தவறு. பிளஸ் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். இப்போ வந்து இந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. ஸோ செல்ஃப் பாதுகாப்புக்கு அவங்க வந்துட்டு அவங்கள ஓடும் போது வந்து காலில் சுட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. It could be various.
தனிப்பிரிவு படையை அமைச்சு புடிச்சிருக்காங்க அந்த 3 பேரையும். இப்ப இதுக்கப்புறம் இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்காதுங்க. நீங்க வந்து பொது வாழ்க்கைக்கு வரீங்கன்னா நீங்க வந்து தைரியம் இல்லாட்டி வராதீங்க. யாரும் உங்களை கெஞ்சினோம், அப்ப நம்மளாம் கெஞ்சினோமா வாங்க வாங்கன்ட்டு கிடையாது.
Meriba paneer soda. I trust Meriba.
எங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் திருமதி கீதா அவர்கள். மேம் வணக்கங்க மேம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம் கோயம்புத்தூர் சம்பவத்தை நம்ம யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாது மேம். ஒரு 3 வெறியர்கள் ஒரு பெண்ணை கதற கதற கற்பழிச்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் தான் கோயம்புத்தூரே ரொம்ப பரபரப்பா ஆக்கியிருக்கு. முக்கியமா சொல்ல போனா சில கேள்விகளும் வெளிவருதுங்க மேம். என்னன்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு இரவு நேரத்துல வந்து அந்த பெண் வந்து அந்த இடத்துக்கு போகணும், ஒரு பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு அப்படின்னு தான் சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
இது வந்துட்டு ரெண்டு பக்கமும் தவறு இருக்குது. என்னன்னா, சமீப காலத்தில் இதுக்கு வந்து பரபரப்பா இன்னைக்கு இந்த ஒரு 4 நாள் இந்த இன்சிடென்ட்டை பத்தி நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் சிஸ்டம் மறந்துடும், மக்களும் மறந்துடுவாங்க. இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்தப்போ நம்ம எல்லாரும் பேசினோம். அதுக்கப்புறம் அது அப்படியே இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் பொள்ளாச்சி அதுக்கு முன்னால் நடந்துச்சு, எல்லாமே நடந்துருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேர்ள்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டைம்ல ஃபர்ஸ்ட் அந்த நேரத்துல தனியா, even if they can be with their boyfriend or husband, anybody, but வந்து இந்த காலகட்டத்தில் வந்துட்டு சேஃப்டி is not so அந்த அளவுக்கு இல்லை. அப்போ வந்து இவங்க தான் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். அதுக்கப்புறம் இப்போ பவுன் விலை ஏறுது, that is gold விலை ஏறுதால நம்ம மேல ஈவன் ஒரு சின்ன ஒரு சாவரன் இருந்தாலும், நீ one sovereign is almost 1 lakh of rupees, 88,000-90,000 rupees. அப்போ வந்து அந்த it can be பாலியல் இது ரேப் பண்றதுக்கும் இருக்கலாம், பிளஸ் ஆர் நகை திருட்டுக்கும் இருக்கலாம். ஆனா நம்ம தான் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா பெண்கள் தான் இந்த விஷயத்துல நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனால தவறு நம்ம மேலேயும் இருக்குது. பட் வந்து அங்கே ஆக்சுவலி என்ன நடந்துக்குன்னு யாருக்குமே தெரியாது. பட் 11 o'clock வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு அந்த ஆக்சுவலி அந்த ஏர்போர்ட் பக்கத்துல இருக்க அந்த ஏரியாலாம் ரொம்ப deserted area.
Back side, airport back side.
நம்ம back side of airport வந்து ரொம்ப டெசர்டட் ஏரியா.
ஆமா ma'am.
அப்போ வந்து இது தேவையில்லை. இவங்க வந்துட்டு போய் அங்க போய் தனியா இருந்து ஒரு ஆம்பளையால ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு 5 ஆம்பளைங்களோ இல்லாட்டி 2 ஆம்பளைங்க வந்தாலே ஒரு ஆம்பளையால ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து நம்ம தான் கொஞ்சம்
ஆனா சொல்றாங்களே மேம், அந்த காதலனை சந்திக்கிறதுக்காக தான் அவங்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே மேம்.
அதுதான் அது அந்த நேரம் ஃபர்ஸ்ட் தேவையில்லை, சந்திக்கலாம். ரைட், காதலனை சந்திக்கிறது அதெல்லாம் நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. அது ஏன்னா அது it's individual right. But வந்து நம்மளும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும். என்னன்னா இந்த காலகட்டத்தில் வந்துட்டு இந்த நேரத்துல இப்போ அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது? சரி போய் மீட் பண்ணாங்கல்ல, இப்போ 3 பேர் அட்டாக் பண்ணும்போது இந்த 2 பேர்த்தால என்ன பண்ண முடியும்? அந்த ஆளை பாய் ஃப்ரெண்டை வந்து கத்தியால இது அருவாளால கட் பண்ணிருக்காங்க, குத்தி இருக்காங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்ப வந்து யாரு நம்ம தான் we are asking, நம்ம தான் பிரச்சனையை விலைக்கு வாங்குறோம். நம்ம வந்து கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். கேர்ள்ஸ் வந்துட்டு எவ்வளவுதான் நம்ம இதா இருந்தாலும் மைண்ட்ல தைரியமா இருந்தாலும் பிசிக்கலா நம்மளால வந்து ஒரு 2 ஆம்பளைங்களை வந்துட்டு எதிர்க்க முடியாது, சண்டை போட முடியாது. ஓகே, அப்போ வந்து நம்மளாம் படிச்சவங்க, நம்ம எல்லாமே தன்னவட்டா யார் என்ன பண்ணிடுவாங்க இப்படி பண்ணிடுவாங்க அது கிடையாது. I am very bold, but at the same time இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது we can't physically அவங்கள வந்து நம்ம அட்டாக் பண்ண முடியாது, அடிக்க முடியாது. அதனால இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப விலைக்கு வாங்குற மாதிரி தேவையில்லாம அந்த நேரத்துல போய் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறதும் தவறு. பிளஸ் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். இப்ப வந்து இந்த மாதிரி சொசைட்டில வந்து அயோக்கியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. திருடன், குள்ளமாரி, இந்த பொம்பளை பொறுக்கி எல்லாமே இருக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம தான் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம். இது தேவையற்றது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் எவ்வளவுதான் நம்ம மாடர்னா போனாலும் இப்போ கிரைம் ரேட்ஸ் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. Because of எவ்வளோ திங்ஸ். இப்போ கோல்டு விலைவாசி ஏறி இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரக்ஸு, ட்ரிங்க்ஸு, இந்த போதையில இருக்கும்போது அவங்கெல்லாம் குடிச்சு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி அந்த 3 திருடர் 3 பேருமே actually they've got criminal records. அவங்க முதல்ல இதெல்லாம் இருக்காங்க அக்யூஸ்டா. அப்போ வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம யாரை எங்க சந்திப்போம்னு நம்மளுக்கு தெரியாது. இது வந்து அன்னெசரிலி, இதை வந்து தேவையில்லாம நம்ம போய் இது என்ன சொல்றது, பிரச்சனையை ரொம்ப விலைக்கு வாங்குற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றது, என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.
டவுட்டுங்க மேம்.
சொல்லுங்க.
இப்போ இவங்க வந்து காதலன் காதலி இருக்கட்டும் மேம், ஏன் அது இரவு நேரத்துல 11 மணிக்கு அந்த இடத்துல போய் சந்திக்கணுமா? வேற எந்த ஒரு இடத்துக்கு போயிருக்கலாமே, ஏன் அங்கதான் போய் அவங்க சந்திக்க வேணும்?
அதுதான் கண்டிப்பா தவறு. நான் என்ன சொல்றேன், அதுவும் அந்த மாதிரி ஒரு இடத்துல they could have gone to a restaurant, எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருக்கலாம், இல்லாட்டி ஈவன் ஒரு சினிமாவுக்கு போயிருக்கலாம்.
கோயம்புத்தூர் மெட்ரோ சிட்டி வேற.
It's metro city, but வந்து அந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஏரியா வந்து ஒரு டெசர்டட் ஏரியா தான்.
ஓகே, அதனால நம்ம வந்து இவங்க சொல்ற மாதிரியெல்லாம் இது வந்து சேஃப் ஏரியா கிடையாது. ஈவன் இன் பிக் சிட்டிஸ், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, அந்த ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸ்லேயே நடந்திருக்குது. அப்ப இந்த மாதிரி ஓப்பன் அவுட் ஸ்பேஸ்லலாம் இவங்க போய் பண்றது தவறு. இவங்க வந்துட்டு they can be boyfriend girlfriend, அது அவங்க பர்சனல் இது, நம்ம அதை பத்தி கொச்சப்படுத்தக்கூடாது, அதை பத்தி பேசக்கூடாது. ஆனா நம்மளும் கொஞ்சம் வந்து பாதுகாப்பா இருக்கணும். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையோ இல்லாட்டி இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறதுக்கு நம்மளும் இடம் கொடுத்துருக்கோம் அப்போ தேவையில்லாம. இது வந்து
மேம், அப்போ இந்த ஒரு சம்பவத்துக்கு மிக முக்கிய காரணம் அந்த ஒரு பெண் வந்து அங்க போனதுதான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? மிக முக்கிய காரணமாக
ரெண்டு பேர், பெண் மட்டும் கிடையாது, அந்த பாய் ஃப்ரெண்டும் இந்த பொண்ணை இப்படி கூப்பிட்டுட்டு வந்திருக்க கூடாது. ஏன்னா அவனால ஒண்ணும் பண்ண முடியல. அந்த 3 பேர்த்த அவன் அட்டாக் பண்ண முடியுதா? முடியல. ஸோ ஆம்பளைங்களுக்கும் இது ஒரு லெசன் தான். சரி, ஆம்பளைங்களும் ரொம்ப தெனவட்டா இருக்கக்கூடாது அண்ட் டேக் அட்வான்டேஜ். இந்த பெண்கள் தான் இன்னும் ஜாஸ்தி பத்திரமா இருக்கணும், that is பாதுகாப்பா இருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு யாருமே ஒன்றும் சொல்ல முடியாது. இது வந்துட்டு பிரச்சனை நடந்தப்புறம் நம்ம சொல்லலாம் பெண்கள் பாதுகாப்பா இருந்திருக்கணுமா இல்லை ஆண்கள்னா. இது ரெண்டு பேருக்கும் அந்த பொறுப்புணர்ச்சி இருக்கிறது, அந்த ஆணுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஆனா பெண்கள் அவங்க தான் இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். என்னன்னா இப்போ வந்து அந்த ஆளால என்ன பண்ண முடிஞ்சுது, அந்த பாய் ஃப்ரெண்டால ஒன்றும் பண்ண முடியல. அவனே அட்டாக் பண்ணியிருக்கான், 28 காயத்தோட அவன் படுத்து கிடந்திருக்கான். அதுக்கப்புறம் பாருங்க, அவன் வந்து கண்ணாடி கூட உடைச்சிருக்காங்க. அப்போ வந்து எதுக்கும் அவன் because they were drunk. அவங்க வந்து குடிச்சு போட்டவனுக்கு அவன் என்ன பண்றான்னு அவனுக்கு தெரியாது, அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியாது. அதெல்லாம் தே கூட கம் இந்த இதுக்காகவும் வந்திருக்கலாம், இல்லை திருடுறதுக்கு வந்திருக்கலாம். அண்ட் they see அவங்க வந்து ஓ தனிமையா இருக்காங்கன்னு தெரிஞ்சப்பதான் அவங்களும் அட்டாக் பண்றாங்க. அப்ப நம்ம தான் அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். இது நம்ம மேலேயும் தவறு இருக்குது, இந்த ரெண்டு பேருக்கு மேலேயும் தவறு இருக்குது.
ஓகே மேம், இப்ப இந்த ஒரு சம்பவத்துல வந்து அந்த 3 பேரையும் வந்து போலீசார் சுற்றி வளைச்சி கால்ல சுட்டு புடிச்சிருக்காங்க மேம். எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து அவங்க என்ன சொல்றாங்க, போலீஸ் கமிஷனர் அவரோட இன்டர்வியூல சொல்றாரு, இந்த மாதிரி வந்து அவங்கள சுத்தி வளைச்சப்போ வந்து அவங்க எஸ்கேப் பண்ண பார்த்தாங்க. அவங்க ஒரு போலீஸ்மேன் அடிச்சிருக்காங்க. ஸோ செல்ஃப் பாதுகாப்புக்கு அவங்க வந்துட்டு அவங்கள ஓடும் போது வந்து காலில் சுட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. It could be various reasons, but இது வந்துட்டு இந்த மாதிரி அவங்கள சுடுறது தப்பே கிடையாது. என்ன கேட்டேன்னா என்னன்னா, இவங்கெல்லாம் சொசைட்டிக்கு ஒரு கேடு. இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறது வந்துட்டு they're threat to the society. சொசைட்டில பெண்களுக்கு இவங்களால நிறைய பிரச்சனைகள் வருது. ஐயா சுட்டது வந்து பெருசா நான் வந்து ஒரு இதா எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா they need, இவங்களெல்லாம் சுட்டே தள்ளணும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்பு உணர்ச்சி கிடையாது, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. அதனால வேற அவங்க வந்து மக்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு பிரச்சனை. ஸோ அதனால இந்த மாதிரி ஆளுங்களை சுடுறது வந்து தவறு கிடையாது. அந்த மாதிரி அப்படி அவங்க நிஜமாவே அவங்க தப்பிச்சு ட்ரை பண்ணியிருந்தா it can be பொய்யாவும் இருக்கலாம், உண்மையா இருக்கலாம். பட் அது உண்மையா இருந்தானா தப்பு இல்லை, சுடுறது தப்பு கிடையாது.
சரிங்க மேம், அவங்களோட பேரே வந்து போலீசார் வந்து வெளியிட்டு இருக்காங்க அந்த குற்றவாளிகள் நேமு.
ஆமா, ஒரு குப்புசாமி.
இங்க 3 பேரும் சிவகங்கை மாவட்ட, ஆமா, சிவகங்கை மாவட்டத்தை பூர்வீகமா கொண்டவங்க.
ஆமா ஆமாங்க.
என்கிற தவசி சதீஷ்
10 வருஷமா கோயம்புத்தூர்ல தான் இருக்கிறாங்க. அதுல 2 பேர், ஒரு ஆள் வந்து இப்ப அவங்க சந்திச்சிருக்காங்க. ஸோ 3 பேர் வந்து 2 பேர் வந்து பிரதர்ஸ் நினைக்கிறேன், அண்ணன் தம்பி. அண்ட் ஒருத்தன் வந்து இன்னொரு ஆளு. ஸோ 3 பேரும் சிவகங்கையிலேருந்து வந்து 2 பேர் இங்கேயே 10 வருஷமா இருந்திருக்காங்க இந்த இருகூர் ஏரியால. அங்கதான் போய் போலீஸ் வந்து ட்ராக் பண்ணி போய் பிடிச்சிருக்காங்க. அங்க ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குது. அந்த ட்ராக் கிட்ட அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா நைட்ல அதெல்லாம் புதிர் ஏரியா, அந்த ஏரியாலாம் ரொம்ப டெசர்ட் இது இதா இருக்கும், என்ன சொல்ற, புதிர் புதிரா. ஸோ அதெல்லாம் they were finding it difficult. சரி ஓகே, எனிவே பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்துட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து அந்த பொண்ணு கிட்ட மிரட்டிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நாங்கள் திருடினோம், நான் மானபங்கம் பண்ணேன்னு சொல்லிட்டு. இது it is for the girl to give, because அவங்க வந்து தேர் வெயிட்டிங். அந்த பையன் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, பாய் ஃப்ரெண்ட் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இன்னும் அந்த பொண்ணு கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கல. அயால் போலீஸ் இன்னும் அந்த பொண்ணு என்ன சொல்ல போதோ இது. பட் வந்து இது இந்த காணொலிக்கு மூலியமா கேர்ள்ஸ் எஸ்பெஷலி பெண்கள் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். எவ்வளவுதான் சொசைட்டி ஃபார்வர்டா போயிட்டு இருந்தாலும், இல்லாட்டி எவ்வளவு இதா இருந்தாலும், முற்போக்கா இருந்தாலும், நம்ம வந்து நம்ம பாதுகாப்பை நம்ம தான் பார்த்துக்கணும். ஓகே, எல்லாமே ஸ்டேட் பண்ணுவோம் நம்ம. கேளுங்க கேளுங்க.
மன்னிக்கணும். இப்ப நீங்க சொன்னீங்க அந்த இடம் வந்து ஒரு டெசர்ட்டா இருக்கு. அந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சரியா விமான நிலையத்துக்கு பின்புறத்துல.
ஆமா
அந்த இடத்துல ஏற்கனவே பீளமேடு போலீசாரே சொல்றாங்க, ஏற்கனவே அங்க வந்து வழிப்பறி நடந்திருக்கு, அங்க வந்து இவங்க குற்ற சம்பவம் நடக்கும் அப்படின்னு.
ஆமா
அப்ப அந்த இடத்த வந்து எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கணும்ல மேம் பீளமேடு போலீசார். அப்ப அவங்க ஆனா சொல்லிருக்காங்க நாங்க ரவுண்ட்ஸ்லாம் அங்க போவோம் அப்படின்னா, நான் அன்னைக்கு போல
சார், அன்னைக்கு போனாங்களோ போலியா, அதால இந்த இது நடந்ததான்னு சொல்லிட்டு சரிங்க. நம்ம வந்துட்டு we are finding fault with the police. அதாவது நான் தப்புன்னு சொல்லல, ஓகே. பட் எவ்வளவு ஏரியாஸ்ல தான் இவங்க வந்து ஃபாலோ, நம்மளுக்கும் ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குல்ல. நம்ம எதுக்கு அந்த மாதிரி டெசர்டட் ஏரியாவுக்கு போகணும்? தேவையில்லை, பொண்ணுங்களை. இன்னைக்கு என்னோட ஸ்டாஃப் என்னோட பேசிட்டு இருக்கும்போது இந்த இன்சிடென்ட்டை பத்தி சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க, there is another area கோடிசியான்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது. That is இந்த பப்ளிக் மீட்டிங் யூஸ்வலி இந்த பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் வந்து அந்த இடத்துல நடத்துவாங்க. ஓகே, that is ஏர்போர்ட்க்கு இன்னும் கொஞ்சம் உள்ளார், சிட்டிக்குள்ளாரிய அந்த ஏரியால நிறைய கார்ஸ் இப்படி வந்து நிக்குதாமா, அது செய்யறாங்கன்னா போலீஸ் வந்து நம்மளுக்கு சொல்லதான் முடியும். நம்மளும் வந்துட்டு கொஞ்சம் டிசிப்ளின்டா இருக்கணும். எல்லாமே அவங்க கிட்ட எதிர்பார்த்தா நடக்கவே நடக்காது. என்னங்க, பொறுப்புணர்ச்சி போலீஸ்கிட்டயும் இருக்குது, மக்கள் கிட்டயும் இருக்குது. மக்களும் கொஞ்சம் தான் அனுசரிச்சு போகணும். ஆனா என்ன ப்ராப்ளம் இன்னைக்குன்னா, இந்த போலீஸ் வந்து இப்போ வந்துட்டு முக்காவாசி வந்து எல்லாருமே யாருமே ஸ்டேஷன்ஸ்ல இருக்கிறதுல, எல்லாருமே விஐபி இல்லாட்டி ஒரு ஆமாங்க.
சொல்றீங்க.
நீங்க பாருங்க வந்துட்டு இப்போ ஒரு தோணா துருத்தி, நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், பிஜேபியில ஒரு 4-5 பிரிவு இருக்குது. ஒண்ணு வந்து பஜ்ரங் தள்ளு, ஒண்ணு வந்து விஹெச்பி, ஒண்ணு வந்து ஹிந்து முன்னணி, அந்த மாதிரி அவங்க கிட்ட நிறைய இருக்குது. அதுல எல்லாரும் இப்ப எப்படின்னா, இதெல்லாம் முன்னால இல்லை, இப்போ இந்த 10 15 இந்த 11 வருஷமா இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எல்லாருமே அந்த ஆர்எஸ்எஸ்ல இங்க போய் முக்கிய இதுல இருக்கணும்னு சொல்லிட்டு. நீங்க பாத்தீங்கன்னா அங்க முக்காவாசி பேருக்கு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள், அவங்க ஒரு இது என்ன செக்யூரிட்டி. அப்ப எல்லாருமே அப்ப இவங்க எதுக்கு பப்ளிக் லைஃப்க்கு வரணும்? நீங்க வந்து பொது வாழ்க்கைக்கு வரீங்கன்னா நீங்க வந்து தைரியம் இல்லாட்டி வராதீங்க. யாரும் உங்களை கெஞ்சினோம்? அப்ப நம்மளாம் கெஞ்சினோமா வாங்க வாங்கன்ட்டு கிடையாது. இப்ப வந்து இவங்க எல்லாத்துக்குமே போலீஸ் செக்யூரிட்டி கொடுத்தா, அப்ப இப்ப நீங்க கேக்குறீங்களா, அப்ப இந்த பொண்ணுங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு போலீஸ் கொடுத்துட்டு இருந்தா ஒவ்வொரு காலேஜ்லயும் ஒவ்வொரு சிட்டிலையும் பெண்களுக்கு எல்லாத்துக்கும் பாதுகாப்பு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஃபோர்ஸ் is it possible? இதெல்லாம் நடத்த முடியும், நடைமுறையில நடத்த முடியுமா? கிடையாது. நம்மளுக்கும் ரெஸ்பான்சிபிள். அதே மாதிரி இந்த பப்ளிக் லைஃப்ல இருக்க பாலிட்டிஷியன்ஸ் வந்து அந்த பயம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து அரசியல் வாழ்க்கைக்கே வர வேண்டாம். யார் உங்களை கெஞ்சினாங்க வந்து அரசியலுக்கு? யார் வர சொன்னாங்க? வர சொல்ல.
மேம், இப்போ நீங்களே கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்க.
ஆமா,
இந்த சம்பவம் நடந்த பிறகு இப்போ கோயம்புத்தூர் சிட்டி எப்படி இருக்குங்க மேம்?
ஒண்ணும் இல்ல, எல்லாம் ஒண்ணும் கூலா தான் இருக்காங்க.
எப்படி இருக்காங்க களம்?
ஒருத்தர் நிறைய பேருக்கு இது நடந்ததே தெரியல. இன்னைக்கு பேப்பர்ல வந்தப்பதான் தெரிஞ்சிருக்கு. பிளஸ் ஊடகங்கள் ஒரு சிலர் பேசினதால இப்ப நேற்றே கொஞ்சம் ஒரு சிலர் பேசியிருக்காங்க. ஓகே, இது ஒன்றும் பரபரப்பா எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம ஊடகங்கள் தான் என்னமோ பெருசா பரபரப்பா பரபரப்பா பேசிட்டு இருக்கோம். இது எவ்வளவு நாள் பேசுவோம்? இன்னும் ஒரு 4 நாள் பேசுவோம். Let us be frank. நம்ம டிஆர்பிக்காக பேசுறோமா இல்லாட்டி ஒரு இதுக்காக. ஆனா எந்த ஊடகம் இதை திருப்பி ஃபாலோ பண்ணுது, இல்லாட்டி இந்த பிள்ளைக்கு நியாயம் கிடைக்குதான்னு சொல்லிட்டு எந்த ஒரு அமைப்பு அவங்களுக்காக சண்டை போடுறாங்க, எந்த கட்சி தலைவர் போய் இந்த கேசஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்போ வந்து அந்த ஒரு ட்ரிச்சியில ஒரு பிஜேபிக்காரன் ஒரு ரெண்டு அம்மா ஒரு அம்மா பொண்ணை பானபங்கம் பண்ணான். அதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி அது ஏதோ பெரியவங்களாம் இன்வால்வ் ஆனு யார் அந்த சொல்லி அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அரக்கோணத்துல இருங்க, அரக்கோணத்துல அந்த டிஎம்கே ஆள் வந்து அவங்க பொண்டாட்டி அதுமே மூடி மறைச்சிட்டாங்க. ஓகே, அப்போ வந்து இது அந்த டைம்க்கு தான் நம்ம எல்லாரும் பேசுறோம் தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ யார் என்ன பண்ணா, யாருக்கு என்ன நியாயம் கட்டி ஒண்ணும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சுவாதி வந்து அந்த நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல she was murdered, கொலை செஞ்சாங்க. அப்ப அந்த ராம்குமார் மேல பழிய போட்டாங்க. பட் ராம்குமார் வாஸ் அப்பாவி, பகடக்காய், மாட்டின ஒரு பகடக்காய். ஓகே, அப்ப அந்த பையன் வந்துட்டு ஒரு is coming from பட்டியல், I don't want to repeat, but பாவம் அவங்க வந்து ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து எக்கனாமிக்லி பேக்வேர்டு, அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் படிப்பறிவு கிடையாது, எவ்வளவு இல்லாதப்போ அவங்களால எவ்வளவு கேஸ் சண்டை போட முடியும்? எந்த ஊடகங்கள் அந்த கேஸ்ல ஃபாலோ அப் பண்ணாங்க? பண்ணல. பிளஸ் இந்த சவுக்கு சங்கர் என்ன சொன்னா, அந்த பையன் தான் கெட்டவன், அவன் தான் அயோக்கியத்தனம் பண்ண, உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஆக்சுவலி உண்மை வேற கதை இல்ல, அரசியல் பிரதிநிதிகள் எல்லாருமே இன்வால்வ். ஆனா ஒரு சைடு காதல்னு சொல்லி ஒரு கொச்சப்படுத்தி ஒரு இது பண்ணாங்க, யாரோ தவற மூடி மறைக்கிறது. ஓகேங்களா? அப்ப வந்து நம்ம ஊடகங்கள், நம்ம தர்மம் என்ன, நம்ம எவ்வளவு பேர் இவங்களுக்காக போராடுறோம், எவ்வளவு பேர் வந்து இவங்களுக்காக கடைசி மட்டும் நிக்கிறோம் கிடையாது. நான் ராம்குமாருக்காக அந்த அட்வொகேட்க்கும் அந்த கன்சர்ன் பீப்புளுக்கு I help them.
Indirectly I help them because they don't have the money. அவங்களுக்காக பணம் செலவு பண்ணி ஒவ்வொரு தடையும் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வரும்போது எவ்வளவு ஏழை மக்களுக்கு இந்த கோர்ட்டை வந்து அட்டன் பண்ண முடியுமா? இப்போ வந்து திருநெல்வேலியிலேருந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வரணும்னா அவங்க அட்லீஸ்ட் ஒரு மினிமம் 10,000 ரூபாய் செலவு பண்ணணும் வந்து அந்த கேஸ் நடத்துறதுக்கு. எவ்வளவு ஏழை மக்களுக்கு இல்லை நடுத்தர மக்களுக்கு இதெல்லாம் செலவு பண்ண முடியும்? எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இதெல்லாம் சீக்கிரமா இந்த கேசஸை முடிக்கிறாங்க? இல்ல ஹை கோர்ட்ஸ் இல்லாட்டி கோர்ட்ஸ் அது இந்த கேசஸ் எவ்வளவு சீக்கிரமா நடத்துறாங்க? கிடையாது. அப்போ வந்து நம்ம ஊடக தர்மம், நம்மளோட ஜேர்னலிஸ்ட் எல்லாத்துக்குமே இதை வந்து நம்ம பர்சியூ பண்றோம்னா கிடையாது. ஆனா அந்த நேரத்துக்கு 1000 பேசுவோம் உணர்ச்சி வசப்பட்டு. பட் இந்த சொசைட்டி திருந்தணும்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவு நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்? ஒண்ணும் பண்றது இல்லை.
இப்ப நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி சம்பவம் நடந்துதான் இருக்கு அப்படின்னு. என்னோட கேள்வியும் அதுதான் மேம். இப்போ இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இப்படி ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதே மாதிரிதான் சில வருடங்களுக்கு முன்னாடி பொள்ளாச்சியில பல பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க.
ஆமாங்க.
உத்தரகாண்ட்ல ஒரு பெண் பாதிக்கப்பட்டாங்க. ஹரியானா, உத்தரப்பிரதேசம், இது மாதிரி சம்பவங்கள் கூட்டு பாலியல் பலாத்காரம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்
சம்பவங்கள் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆமா,
பெண்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு இல்லைங்களா?
கண்டிப்பா முடிவே வராதும்மா.
ஏன்னா இப்போ கூட்டு பாலியல் பலாத்காரம் குரூப் ஸ்டடி மாதிரி ஆயிடுச்சு மேம்.
இல்ல
எல்லாரும் குரூப்பா சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ஒரு தவறை.
இது வந்து எப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சட்டங்கள் சரியில்லை, சட்டத்துல ஓட்டைகள் நிறைய இருக்கிறது. அதுக்கப்புறம் இதுல சம்டைம்ஸ் டெஃபினட்டாங்க எனக்கு வந்து சிஸ்டத்து மேல நம்பிக்கையே இல்லைங்க. நான் ஏன் ப்ராக்டிஸ் பண்றது இல்லைன்னா, எனக்கு வந்து my experience, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், அங்கதான் ஹையஸ்ட் கரப்ஷன் இருக்குது. எவ்வளவு நடுத்தர மக்களால இந்த கேஸுகள் நடத்த முடியும்? அதுக்கப்புறம் நீங்க இந்த எஸ்பெஷலி ரேப் கேசஸ்ல அந்த ஃபேமிலிஸ் எவ்வளவு எமோஷ்னலா பாதிக்கப்படுறான்னு சொல்லி யாருமே யோசிக்கிறது இல்லை. ஏன்னா நான் அதை எப்பவும் சொல்வேன், நான் வந்து ஒரு சைல்டு, என்னோட ஃபர்ஸ்ட் கேஸ் வந்து ஒரு சைல்டு ரேப் கேஸ், 5 வயசு குழந்தை அந்த காலத்துல. Okay, it is not today, 82ல இன்னைக்கு எவ்வளவு வருஷம்னு பாருங்க. அப்போ வந்து அந்த பொண்ணுக்கும் எஸ்ஆ கன்விக்ட் அந்த இதை பிடிச்சாங்க செஞ்சாங்க. பட் what is the பனிஷ்மெண்ட்னா அந்த பனிஷ்மெண்ட் வாஸ் நத்திங். அப்போ வந்து இதுல வந்து நிறைய இடத்துல வந்து அரசியல் பேக்ரவுண்ட் இருக்கவனோ, இல்லாட்டி இந்த கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கவனோ, இல்லாட்டி இந்த என்ன சொல்றது ஒரு ஜாதி இந்த மாதிரி ஏதோ அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு வந்துருவாங்க, அந்த மாதிரி பேக்ரவுண்ட் இருக்கவங்க தான் இதெல்லாம் பண்றாங்க. அப்போ வந்து என்ன ஆக்ஷன் எடுக்குது, என்ன பனிஷ்மெண்ட்னா வெரி ஃபியூ. அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் தான் கஷ்டப்படுறாங்க, அவங்க குடும்பங்கள் எவ்வளவு இது மானசீகமா சஃபர் பண்றாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியறது இல்லை. அப்போ வந்துட்டு இது வந்து ஒரு நல்ல ட்ரெண்டானா கிடையாது. It's not a good trend at all. But unfortunately நம்ம நாட்டில் வந்து சிஸ்டம் ஃபெயிலியர். இது எவ்வளவு பேர் தட்டி கேட்குறாங்க. இப்போ நான் தட்டி கேட்டேன்னா எனக்கு உடனே ஒரு எஃப்ஐஆர் வருது. இப்போ நான் எவ்வளோ எஃப்ஐஆர்ஸ் எனக்கு இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
நம்ம எதனா இந்த ஊழலை பத்தி பேசினோம்னா இல்லாட்டி இந்த தவறுகளை பத்தி பேசினோம்னா உடனே நம்ம வாயை மூடுறதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. இது என்னைக்கு மாறும்னா மக்களும் வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்ட்டு ஒண்ணு இருக்குது. இந்த பிரதிநிதிகள், இந்த பிரதிநிதிகளை எவ்வளவு பேர் போய் சந்திக்க முடியும்? இப்ப ஒண்ணும் இல்லை, இந்த கட்சி தலைவர்கள் எவ்வளவு பேர் போன் நம்பர்ஸ் பப்ளிக் வந்து மீட் பண்ணலாம், பப்ளிக் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு பிரச்சனைனா நான் இன்னைக்கு என்னோட லோக்கல் எம்எல்ஏவோட நம்பர் தெரியுமானா தெரியாது. என்னோட லோக்கல் போலீஸ் கமிஷன் நம்ம ஃபோன் பண்ணானா அந்த ஆஃபீஸ்ல யாரும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணீங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை. அப்போ வந்து அந்த ஆட்சியாளர்கள் யார் வராங்களோ அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரிக்டா இருந்தாதான். இப்போ வந்து அதான் நான் எக்ஸாம்பிள் ஸ்ரீலங்காவை இப்போ பேசினேன். ஏன்னா அந்த வருதவங்களுக்கு அந்த பற்று இருக்கணும், என் நாடு நல்லா இருக்கணும், என் நாடு வளர்ச்சி அடையணும், என் நாட்டுல இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி. இப்போ வந்து நீங்க வந்து ஒரு பையனா நீங்க பேசுறீங்க, அப்ப கேர்ள்ஸ் எவ்வளவு பேர் அஃபெக்ட் ஆகுறாங்க, எவ்வளவு பேருக்கு அந்த தைரியம் இருக்குது வந்து பேசுறதுக்கு. சொசைட்டி அவங்கள வந்து அசிங்கப்படுத்தும், கொச்சப்படுத்தும். அப்போ வந்துட்டு இது வந்து இது என்ன, யார் தப்பு? இது தப்பு வந்து மக்களால், இந்த சொசைட்டி, இந்த சிஸ்டம்ஸ், லா மேக்கர்ஸ். நான் எப்போ சொல்றேன், லா மேக்கர்ஸ் அந்த லா பிரேக்கர்ஸ். யார் சட்டத்தை போடுறேன்னு அவன் தான் முதல் சட்டத்தை பிரேக்கும் பண்ணுவான், உடைக்கிறதும் அவன் தான். இது வந்துட்டு போலீஸ்லயும் நிறைய பேர் ஃப்ராட் இருக்காங்க, நிறைய பேர் தப்பு பண்றவங்க, குடிச்சு போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்தவங்களும் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. எவ்வளவு பெண்கள் தைரியமா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு 6 மணிக்கு மேல போய் தைரியமா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போக முடியும் சொல்லுங்க? நான் வந்து ஒரு படிச்ச ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு. ஆமா, எங்கேயுமே. அப்ப வந்து அந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் பாக்குறது இல்லையா? இப்ப நீங்களும் நானும் பேசுறது பாக்குறது இல்லையா? இல்ல நடக்கிறது தெரியலையா? அவங்க வீட்டுல பெண்கள் கிடையாது, அவங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்க இல்லையா? யார் அதை பத்தி கவலைப்பட்டா? இன்னைக்கு நான் ஆட்சிக்கு வந்தா நான் எவ்வளவு கொள்ளை அடிக்க முடியும், நான் என் குடும்பத்துக்கு எவ்வளவு கொள்ளை அடிச்சு போய் கொடுக்க முடியும் தான் என்னோட வரியெல்லாம். நான் வந்து மக்கள் நல்லா இருக்கணும், பெண்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், பசங்க எல்லாம் நல்லா இருக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படிக்கணும், அவங்களுக்கெல்லாம் நல்ல ஃபெசிலிட்டி கொடுக்கணும். யாருக்கும் அந்த ஆட்டிடியூட் கிடையாது. நான் எவ்வளவு சம்பாதிக்க முடியும்? சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இந்த கேஸ் பத்தி சொல்லுங்க.
இப்ப இந்த கேஸை பத்தி ஒரு கேள்வி மேம். இப்போ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு, போலீசார் 7 தனிப்பிரிவு படையை அமைச்சு புடிச்சிருக்காங்க அந்த 3 பேரையும்.
சொல்லுங்க. ஆமாங்க, ஆமா,
இப்ப இதுக்கப்புறம் இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா?
கண்டிப்பா கடிக்காதுங்க. நடந்தது நடந்தாச்சு. இப்போ வந்து அந்த பெண் வந்து மென்டலி அரெஸ்ட் பண்றதால அந்த பொண்ணு என்ன சந்தோஷமா இருக்க போகுதுங்களா? அரெஸ்ட் பண்றது இது எவ்வளவு நாள்ல அந்த பசங்களை தண்டிக்க போறாங்க? இந்த கோர்ட்டுன்னு போனா இன்னைக்கு உடனே ஒரு வாரத்துல ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போறாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அந்த பொண்ணு இருக்கட்டும், எவிடன்ஸ் இருக்குது, ஸ்ட்ராங். அதெல்லாம் நான் தப்பே சொல்லலம்மா. எவிடன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, நான் அதை பத்தி பேசவே வரல. அந்த சிஸ்டம் ஃபெயிலியர் எவ்வளவு ஃபாஸ்டா இந்த ஜட்ஜ்மெண்ட் வரும்? இப்ப நீங்க எல்லாம் வச்சிருக்கீங்க, 3 நாள்ல ஜட்ஜ்மெண்ட் வந்துருமா? இல்ல ஒரு வாரத்துல ஜட்ஜ்மெண்ட் வந்துருமா?
வெறும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் சீக்கிரம் சீக்கிரமா யாரோ ஒருத்தரை காப்பாத்துறதுக்கு மனமனமனன்னு ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்துச்சு. அப்ப அதுல சிபிஐ கேட்டாங்களா? கேட்கல. அதுல போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் சிபிஐயே வேணாம்னு சொல்லி போராடினாங்க. அதே மற்ற வேற கேஸா இருந்தானா உடனே சிபிஐ வேணும். ஆகிய இந்த ஆளும் கட்சிகளும் யாரா இருக்கட்டும், whether it's DMK, AIADMK, Congress,
சாமானியனுக்கும் பணக்காரருக்கும் வேற விதமான ஒரு அரசியல் நடக்குதுன்னு பாக்கலாங்களா?
பணக்காரங்கள பணக்காரர்ல இருக்க அயோக்கியன் பாருங்க, பணக்காரர்ல எல்லாருமே கரப்ட் கிடையாது. ஓகே, அதே மாதிரி ஏழையில எல்லாருமே யோகி சிகாமணி கிடையாது. ஹானஸ்ட் சிட்டிசன்ஸ், that is நியாயமா வாழ்றவங்களுக்கு நியாயமே கிடைக்காது. இதுதான் இன்றைக்கு வாழ்க்கையில் நம்ம டெய்லி பாக்குறோம். நீங்க எவ்வளவு பேர் கேட்டிருப்பீங்களா, நம்ம நியாயமா வாழ்ந்து என்ன யூஸ்ன்னு சொல்லி எவ்வளவு பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இல்லையா? என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னையே நிறைய பேர் சொல்லுவாங்க, கீதா நீ எதுக்கு நீ வந்து இதெல்லாம் பேசுற, உனக்கு எதுக்கு, உனக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், இல்ல யாரோ ஒருத்தராவது பேசி இதெல்லாம் வெளியே பேசணும், வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. அதனால எல்லாருமே சுயநலத்துலதான் இருக்காங்க. சிஸ்டம் ஃபெயிலியர் வந்து not all பணக்காரங்க, இது வந்து அயோக்கியர்கள் யாரெல்லாம் ஊழல் பண்றாங்களோ, இந்த பவர் வச்சுக்கிட்டு இந்த பதவியில இருக்காங்க, அரசியல்வாதிகள், ஈவன் பியூரோக்ராட்ஸ் எல்லாருமே பெரிய யோகிய சிகாமணிகள் கிடையாது. எவ்வளவு பேருக்கு 2 பொண்டாட்டி இல்ல, எவ்வளவு பேர் சின்ன வீடு வச்சிருக்காங்க முதல் பொண்டாட்டிக்கு தெரியாம, அப்ப அவங்க எல்லாருமே கிரிமினல்ஸ் தான். ஓகேங்களா? நம்ம எந்த ஒரு இதுவும் எதிர்பார்க்காதீங்க இந்த மாற்றங்கள் வரும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ரேப்ஸ் நடந்துட்டு தான் இருக்குது, எவ்ரி அதர் செகண்ட் நடந்துட்டு தான் இருக்குது. எவ்வளவு வெளியில வருதுன்னா ஒரு சிலர் வருது, அது பரபரப்பா நம்ம பேசுறோம், அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் இந்த பரபரப்பு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் அவங்க குடும்பம் தான் கஷ்டப்பட போறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கும் நிலவரம். Not Tamil Nadu, the whole of India அப்படிதான் இருக்கு.
நன்றி மேம், தொடர்ந்து பேசுவோம்.
Meriba paneer soda. I trust Meriba.